இப்போ கிட்னி கல் இருக்கிறவங்க தொடர்ந்து சாப்பிட்ணும். கிட்னி கல் நமக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க டெய்லியும் சாப்பிடணுமா இல்லை எப்படிம்மா?
வாரத்துக்கு ஒரு பயணம் செஞ்சு சாப்பிடலாம்.
அட்வான்ஸாக சாப்பிட்டா கிட்னி கல் வராது.
ஆமாம். இந்த கிட்னி வலி வந்துட்டுனா உயிரே விடுறது மாதிரி நினப்பெல்லாம் வரும். அந்த எண்ணமெல்லாம் நீங்கள் நினைக்காம இதை சூப்பு வச்சு டெய்லி நீங்கள் இதை சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாவும் இருக்கலாம். அந்த கல் பூரா உடச்சி கொண்டுக்கிட்டு வந்துடும். இந்த கலவி ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்கு, கண்டது கிடையாதெல்லாம் சொல்லி அதை தின்னா தேவலாம், இதை சொன்னால் அது தின்னா தேவலாம்னு இந்த கலவி புலம்புதுனாலாம் நினைக்காதீங்க. இதெல்லாம் நான் இது மாதிரி முடியாதவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்க நல்லா இருக்கிறாங்க. அதனால தான் இதெல்லாம் உங்களுக்கும் நாங்கள் சொல்கிறோம். நான்
ஏப்பா அம்மா அடிக்குது நல்லா. ஏம்மா
ஏப்பா அம்மானா சும்மாயா இதெல்லாம் குடித்து சாப்பிட்டு என் உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. அதான் நான் எல்லாமே வீசுனேன், எல்லாமே மல்லு கட்டுது.
உங்கள்கிட்ட நான் இன்னும் கொஞ்சம் ஊற்றி தரேன்.
நான் எல்லா பொருளுமே எப்படி சாப்பிட்றேன் பார்த்தீங்களா?
உங்கள் கிட்னி கல் வலி வந்துட்டுனா நீங்கள் வந்து ஆஸ்பத்திரி போனீங்கன்னா 1,50,000 ஆகும். நீங்கள் இது வந்து செலவு இல்லாத வைத்தியம்தான். ஒரு 5 ரூபாய்க்கு ஜீரகம் வாங்கி இந்த பூளா செடி வந்து இலமா பறிச்சுக்கலாம். பறித்து நீங்கள் கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா கிட்னி கல் கரைஞ்சிடும்.
நீங்கள் இந்த மாதிரி வலி உள்ள நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஸ்கேன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கல் இருக்கும். கல் இருந்துச்சுன்னா வந்து இதை தொடர்ந்து வந்து ஒரு 48 நாள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுநாள் போய் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பாருங்கள். அந்த கல் இருக்கிற இடமே தெரியாது, அப்படியே பறந்து போயிடும்.
அண்ணே எல்லாம் கூட்டமாக எங்கே போகிறீங்க?
தம்பி முக்கியமான ஒரு மூலிகை செடி பறிக்க போகிறோம் தம்பி. கிட்னி கல்லை கரைக்கக்கூடியது இந்த இருக்கிற செடி தான் தம்பி. இது ரொம்ப முக்கியமானது. கிட்னி கல்லை கரைக்கக்கூடிய செடி தான் தம்பி இது.
சரிங்கண்ணே, என்ன செடின்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
இது வந்து பூளா செடின்னு சொல்கிறது.
ம்
மாட்டு பொங்கலுக்கு வந்து மாட்டுக்கெல்லாம் காப்பு கட்டுறது இந்த செடி தான்.
ம்
இந்த செடி தான் கிட்னி கல்லை வந்து போக்கக்கூடியது.
பூலா செடி திருப்பூர்லேயும் காப்பு கட்டுவாங்க.
பூளா செடி இதுக்கு பேர்.
நீ இந்த வீட்டிலலாம் வளர்ப்பாங்க, வீடு கடைக்கெல்லாம்.
இது வந்து இந்த மாட்டு பொங்கலுக்கு மாட்டுக்கு காப்பு கட்டுறது.
ம்
இது வந்து முக்கியமான மருத்துவ குணம் உள்ளது.
கிட்னி கல்லை கரைக்கும்.
கிட்னி கல்லை உடனே கரைக்கிறது தம்பி இது.
பாருங்க எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்க. அப்படி
ஆடு மாடுல திங்காம கிடக்குல்ல, எவ்வளோ உயரத்தில் வளர்ந்துருக்கு பாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆடு மாடு திங்க.
ம் தின்னுடும்பா, அது மாடெல்லாம் தின்னுடும்.
மாடெல்லாம் தின்னுடுமே,
இதெல்லாம் ஒரு செடி இருக்கு பாரு,
பாரு எவ்வளோ அழகா அது பூவை பாரு முதல்ல.
கொடி மாதிரி ஓடுது.
கொடியாக தான் ஓடும்.
ஆ கொடியாக தான் ஆடு கடிச்சாதான் முள்ள முள்ள பார்த்து.
இது எப்படி இருக்கு பாருங்க. முட்டு முட்டா எப்படி இந்த பூ இருக்க அதே மாதிரி அந்த கல்லை கரைக்கக்கூடியது தான் இது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? கிட்னி கல்லை கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை வச்சு இன்றைக்கி வந்து கஷாயம் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மூலிகை பேர் வந்து பூலாசெடி. இங்கே பாருங்கள், அதோட பூவெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது.
இனி பார்த்தா கிட்னி கல் மாதிரி தான் இருக்குது.
ஆ, அந்த கிட்னி கல்லை கரைக்கக்கூடிய செடி தான் தம்பி இது.
ம்
இந்த இருக்கு பாருப்பா அடுக்கடுக்கா.
ஆ,
இது மாதிரி தான் நம்ம வயிற்று உள்ளேயும் அங்கே கிட்னியில் அந்த கல் சேர்ந்து வயிற்று வலி, யூரியன் போக முடியாது, சாப்பிட முடியாது.
ம்.
இதை வச்சு கஷாயம் வச்சு குடிச்சு சாப்பிட்டாக்கா இந்த பூ எப்படி அடுக்கடுக்காக இருக்கோ அதே மாதிரி நம்ம வயிற்றுக்குள்ளே இது போணுச்சுன்னா சன்னமாக கரைஞ்சி குணமாக ஆகிடும். ஆனால் ஒரே நாளையில் செஞ்சு சாப்பிட்டு போட்டு நல்லா போகணுன்னு சொல்லக்கூடாது. தொடர்ச்சியாக எந்த மருந்தை சாப்பிட்டாலும் 40 நாளைக்கு தொடர்ந்து அதை சாப்பிட்டாங்கனாக்கா உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும். அதை நீங்கள் இதை கஷாயம் வச்சு சாப்பிட்டு பார்த்துப்புட்டு கமாண்டில் சொல்லுங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா. ஆனால் ஒரே நாளையில் நல்லா போகாது.
இது வந்து நைட்டில் கொண்டாந்து அலசிட்டு வேக வச்சு வச்சிடணும் தம்பி. காலையில் வெறும் வயிற்றுல தான் இது சாப்பிடணும்.
இங்கிலீஷ் மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திலே ரெடி ஆகிடும். இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு 40 நாளைக்கு மேலே தான் வந்து குணமாகும். இது வந்து குணமாயிடுச்சுன்னா திரும்பவும் வராது. நம்ம இங்கிலீஷ் மருந்தெல்லாம் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா குணமாயிடும், ஒரு வாரத்தில் திரும்பவும் வந்துடும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மூலிகை பொருள் சாப்பிட்றப்ப திரும்பவும் அந்த நோய் நம்மளுக்கு வராமல் இருக்கும்.
அந்த மாத்திரை போட்டுக்கிறப்போ வலி நிற்கும், அப்புறம் திரும்ப வந்துடும். இது அப்படி கிடையாது.
ஆமாம் ஆமாம். சரி, இப்போ வாங்க சுத்தம் பண்ணிடலாம். இலையெல்லாம்,
வாங்க,
வாங்க சுத்தம் பண்ணி விடுவோம்.
இலை பூவெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். இந்த புலா செடியில் வந்து இலை பூ எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பாருங்க, ஒரு கொத்தை பிடிச்சிக்கிட்டா எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்க.
இந்த காம்பு வரைக்கும் பூ இருக்குது பாருங்க மாமி.
ஆமாம் ஆமாம், அடுக்கு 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 அடுக்கா இது மாதிரி தான் நம்ம வயிற்று உள்ளேயும் வேதனை கொட்டுறோம்.
ஆ, அழகா இருக்குது. இது ஒரு மாதிரி
அது கொடுத்தது
திருப்பூர்ல எல்லாம் நிறையா இருக்கும் அது.
இது கிடைக்காது.
எல்லாம் பண்ணி
அந்த மருந்துக்கு தேடுறப்போ கிடைக்கவே கிடைக்காது.
பால் வந்துட்டு வருமே.
வருது. ஆனால் காம்பெல்லாம் வருது சேர்த்து.
அந்த முனையில் உள்ள காம்பு வரும், அதை எடுத்துட வேண்டியதுதான்.
வளைக்காதீங்கப்பா.
முருங்கைக்கீரை மாதிரி உருவுறது ஈஸியாக இருக்குது பாருங்க.
ஈஸியாக இருக்குது.
காம்பு கொம்பெல்லாம் போடலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு காமிக்கிறோம். புலா செடி கஷாயம் வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ கஷாயம் செய்யறதுக்கு தண்ணி அடுப்பில் வச்சிடலாம்.
பூவெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ அலசிட்டு காமிக்கிறோம்.
ம்
இப்போ கிட்னி கல் இருக்கிறவங்க தொடர்ந்து சாப்பிட்ணும்.
ம்.
கிட்னி கல் நமக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க டெய்லியும் சாப்பிடணுமா இல்லை எப்படிம்மா?
வாரத்துக்கு ஒரு பயணம் செஞ்சு சாப்பிடலாம்.
அட்வான்ஸாக சாப்பிட்டா கிட்னி கல் வராது.
ஆமாம், அது வாரத்துக்கு ஒரு பயணம் இது மாதிரி செஞ்சு அவங்க சாப்பிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் கிட்னி வந்து கோளாறு உள்ளவங்க இதை தொடர்ச்சியாக இதை சாப்பிட்டாங்கன்னா சன்னம் சன்னமாக அந்த கல் குறைஞ்சி உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கிட்னி வலி வந்துட்டுனா உயிரே விடுறது மாதிரி நினப்பெல்லாம் வரும். அந்த எண்ணமெல்லாம் நீங்கள் நினைக்காம இதை சூப்பு வச்சு டெய்லி நீங்கள் இதை சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாவும் இருக்கலாம். அந்த கல் பூரா உடச்சி கொண்டுக்கிட்டு வந்துடும். இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உடம்பு முடியாத நீங்கள் கிட்னி ஃபால்ட்டாக உள்ள நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள். நீங்கள் செஞ்ச வைத்தியம் சொன்னது நான் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு கமாண்டில் நீங்கள் சொல்கிறீங்க. இந்த கலவி ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்கு, கண்டது கிடையாதெல்லாம் சொல்லி அதை தின்னா தேவலாம், இதை சொன்னால் அது தின்னா தேவலாம்னு இந்த கலவி புலம்புதுனாலாம் நினைக்காதீங்க. இதெல்லாம் நான் இது மாதிரி முடியாதவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்க நல்லா இருக்கிறாங்க. அதனால தான் இதெல்லாம் உங்களுக்கும் நாங்கள் சொல்கிறோம். நிறைய பேர் ஆஸ்பத்திரியெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். கிட்னி ஃபால்ட்டாக போய் எவ்வளோ பேர் வீணாக போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி இனிமேலுக்கு அந்த மாதிரி போகாதீங்க. இந்த வைத்தியத்தோடு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. காசு இல்லாத வைத்தியம், மெனக்கெடு தான். இது எங்கேயும் கிடைக்கும். அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு 40 நாளைக்கு தொடர்ச்சியாக கிட்னி ஃபால்ட்டு உள்ள நீங்கள் அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள், அது எங்களுக்கு சரியாக ஆகலைன்னு சொல்லுங்கள். அதுக்கு பிறகு நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். நான் ஊருக்கு போகக்குள்ள, கடைக்கண்ணிக்கு போகக்குள்ள என் வீடியோவில் பார்க்குறவங்க என்னை கேட்பாங்க, என்ன பாட்டி நீங்கள் மருந்து வைத்தியமெல்லாம் சொல்கிறீங்களே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. உங்களுக்கு என்னப்பா பண்ணுது அப்படின்னா அதுக்கும் ஒரு வைத்தியத்தை சொல்லுவேன். அதே நேரத்தில் சௌரியமாக போயிடுச்சுன்னா என்னை பார்த்தாலும் பாட்டி நீங்கள் சொன்னது நான் சாப்பிட்டேன் எனக்கு சௌரியமாக இருக்குது அப்படின்ட்டு என் கையை பிடிச்சி குளிக்க சொல்லுவாங்க. கடை இருந்துச்சுன்னா எனக்கு டீ வாங்கி கொடுப்பாங்க, பணமும் கொடுப்பாங்க, 50 100 எனக்கு கொடுப்பாங்க, நான் வாங்கிக்கிட்டு வருவேன். நீங்களும் எனக்கு காசு பணமெல்லாம் கொடுக்க வேண்டாம், நான் சொல்கிற வைத்தியத்தை நீங்கள் முதல்ல உடம்ப பார்த்துக்குங்க.
தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ எடுத்து வச்ச பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு வந்து சூப்பு மாதிரியெல்லாம் அதிக பொருளெல்லாம் தேவைப்படாது. ரெண்டே ஐட்டம் தான். ஜீரகம் நடத்தி வச்சுருக்குறோம், பூளா செடி வந்து அலசி வச்சுருக்கோம். இது ரெண்டையும் தான் போட்டு இப்போ எரிக்கணும்.
இதில் வந்து மறந்துடாமல் உப்பு போட்டுறாதீங்க, உப்பெல்லாம் போடக்கூடாது. இந்த கீரையை மட்டும்தான் வேக வச்சு நைட்டு வேக வச்சு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, நெய் மாதிரி இருக்குது பாருங்க அந்த பூ. இது நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் அடுப்பு அரிச்சு விடலாம்.
அது வேக வேக அப்படியே பசுமையாக தான் இருக்கு பாரு, வெளுத்தாப்புல இல்லை.
ம்
வேக வேக
கொதிச்சிருச்சா என்னன்னு பார்த்துடலாம். பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க.
சமைய கொதிக்குது,
ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம். கொதிச்சாலும் பாருங்க அந்த செடியோட கலர் மாறவே இல்லை பாருங்கங்க, அப்படியே பச்சை பச்சேர்னு இருக்குது பாருங்க.
ம் முருங்கைக்கீரை மாதிரி இருக்கு.
பசுமையாகவே இருக்கு பாரு.
முருங்கைக்கீரை மாதிரி இருக்கு. பூலா செடி கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். புலா செடி கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் குடிக்க போகிறோம். நீங்கள் வந்து வடிகட்டியை வச்சு வடிகட்டி கொடுத்தாலும் குடிச்சிங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து கரண்டியால் வடிகட்டிக்கிங்க.
சூப்பராக இருக்கு.
நம்ம அந்த இலையும் சாப்பிட்லாங்க, அதனால இலை இருக்குதுன்னு நம்ம குடிக்காமல் விட வேண்டியதில்லை, அப்படியே கூட நம்ம குடிச்சலாம்.
ம்.
இலையெல்லாம் வெந்து தான் இருக்குது, இலையோட சாப்பிடலாம் ஆனந்தி.
நாங்கள் வந்து இது மத்தியானத்தில் இதை செஞ்சு உங்கள்கிட்ட காமிக்கிறோம். இது நைட்டு இதை வச்சு வேக வச்சு காலையில் அதை குடிச்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு. உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சொல்கிறத மாத்திரம் நீங்கள் செய்யாமல் இருக்காதீங்க. என்னடா அந்த கலவி பைத்தியம் மாதிரி உளருதுன்னு நினைக்காதீங்க. அவ்வளோதும் உங்கள் உடம்புக்கு நன்மையை தான் சொல்கிறோம். அதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள். இன்னமும் உங்களுக்கு அதிகமாக உங்கள் உடம்புக்கு சேஃப்டியாக உள்ள பச்சை மருந்தெல்லாம் நாங்கள் சரி கட்டி காமிக்கிறோம்.
மூலிகை.
இதை தொடர்ந்து 40 நாளைக்கு இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா யூரியன் போகிறதுலையே கல் உடஞ்சி வந்துடும். உங்கள் உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
உங்கள் கிட்னி கல் வலி வந்துட்டுன்னா நீங்கள் வந்து ஆஸ்பத்திரி போனீங்கன்னா 1,50,000 ஆகும். நீங்கள் இது வந்து செலவு இல்லாத வைத்தியம்தான். ஒரு 5 ரூபாய்க்கு ஜீரகம் வாங்கி இந்த பூளை செடி வந்து இலமா பறிச்சுக்கலாம். பறித்து நீங்கள் கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா கிட்னி கல் கரைஞ்சிடும்.
நீங்கள் வந்து ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு ரெடி ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் சொல்லாதீங்க. இது வந்து 48 நாள் வந்து நம்ம தொடர்ந்து வந்து இந்த கஷாயத்தை வந்து வெறும் வயிற்றுல குடிக்கணும். குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம யூரின் போகிறப்ப வந்து அந்த கல் போகிறது கூட ஒரு சில பேருக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா யூரினும் நல்லா ஃப்ரீயாக போகும். உங்களுக்கு வந்து அந்த கல் உடஞ்சி யூரின் வழியாக போயிடும்.
ஏப்பா அம்மா அடிக்குது நல்லா. அம்மா
ஏப்பா அம்மாண்ணா சும்மாயா இதெல்லாம் குடித்து சாப்பிட்டு என் உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. அதான் நான் எல்லாமே வீசுனேன், எல்லாமே மல்லு கட்டுத.
உங்கள்கிட்ட நான் ஒன்று கொஞ்சம் ஊற்றி தரேன்.
நான் எல்லா பொருளுமே எப்படி சாப்பிட்றேன் பார்த்தீங்களா?
வந்து
இதை நான் வந்து இதெல்லாம் சாப்பிட்டா தான் இந்த மாதிரியெல்லாம் ஆர்வமாக இதை சாப்பிட்றேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் உடம்பு முடியாத நீங்கள் கிட்னி கோளாறு உள்ள நீங்கள் இதை 48 நாளைக்கு இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு எப்படி குணமாக இருக்குன்னு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள்.
நீங்கள் நினப்பீங்க நம்மளுக்கு தான் கிட்னி கல் இல்லையே அப்படின்னு. யாருக்கு பின்பக்கம் வந்து இடுப்பு வலி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கிட்னி கல் இருக்கும். நீங்கள் வந்து இதை தொடர்ந்து வந்து இந்த பூளா செடியை வந்து கஷாயம் வச்சு குடிங்க.
நீங்கள் இந்த மாதிரி வலி உள்ள நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஸ்கேன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கல் இருக்கும். கல் இருந்துச்சுன்னா வந்து இதை தொடர்ந்து வந்து ஒரு 48 நாள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுநாள் போய் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பாருங்கள், அந்த கல் இருக்கிற இடமே தெரியாது, அப்படியே பறந்து போயிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
அப்போ தான் அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து பயனுள்ள வீடியோவாக இருக்கும்.
மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ செய்கிறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும்.
இந்த கலவி சொல்கிறத மறந்துடாமல் அதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துப்புட்டு கமாண்டில் சொல்லுங்கள்.